நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று பாஜக தலைவர் அண்ணாமலை பாஜக தீண்டத்தகாத கட்சி, பாஜக நோட்டாவுக்கு கீழே தான் வாக்கு வங்கி வாங்கும், பாஜக கூட கூட்டணி வச்சதாலதான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்ன கட்சிலாம் இன்றைக்கு எங்களுடன் கூட்டணி அமைப்பதற்கு தவமாய் தவம் கிடக்கிறார்கள் அப்படின்ற ரீதியில நேற்று ஒரு பேட்டி அவர் கொடுத்திருந்தாரு. நண்பர்கள் நிறைய பேர் நமக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்னங்க இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதிமுக தான் பேசியிருக்காரு போல இருக்குது, நீங்க எதுவும் வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டாங்க. அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு நாங்க மதிக்கிறதே கிடையாது, அவரெல்லாம் ஒரு ஆளாவே நாங்க பாக்குறதும் கிடையாது, அதனாலதான் அவருக்கு பதிலளிக்கவே கூடாது என்று இருந்தோம். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு பதில் அளித்திருக்கிறார் அதற்கு. அதனால்தான் நாம இப்ப இந்த வீடியோவை போட வேண்டிய ஒரு தேவையும் வந்திருக்கிறது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்லணும்ன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஆஃப்டர் ஆல் அண்ணாமலை ஒரு தமிழ்நாடு பிரான்ச் மேனேஜர். அப்பேற்பட்ட உங்க ஓனர் அமித்ஷா மோடியே ஓட விட்டவர் எடப்பாடி பழனிசாமி. நீ யாரு? ஆஃப்டர் ஆல் தமிழ்நாடு என்ற ஒரு பிரான்ச்சுக்கு மேனேஜர் நீ. உனக்கெல்லாம் பதில் சொல்லணும்ன்ற அவசியமே எங்களுக்கு கிடையாது. உன்னெல்லாம் ஒரு ஆளு குந்தலாவே நாங்கள் மதிப்பதே கிடையாது. ஒருவேளை அண்ணாமலை கனவு கண்டிருப்பாரோ? ஒரு படத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, ஐயா என் ஆடு திருடு போகல, நான் திருடு போற மாதிரி கனவு கண்டேன், அந்த மாதிரி தான். யாரும் இவருடைய கூட்டணிக்கு வர்றதுக்குலாம் யாரும் தவமெல்லாம் இருக்கல. யார் தெரியுமா தவம் இருந்தா? ஓபிஎஸ் தான். அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு வச்சிருந்தாருல, அவரு தான் போய் அம்மா சமாதியில போய் உட்காந்து அவர் தான் தவம் இருந்தார் பாஜக கூட கூட்டணி போறதுக்கு. அதனாலதான் சசிகலா அவர்கள் அவர்கிட்ட லெட்டரை வாங்கி எழுதி துரத்தி விடுது. சசிகலா அம்மையாருக்கே தெரியும் ஓபிஎஸ் பாஜக கிட்ட அப்பவே விலை போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவங்க ஓபிஎஸ் அன்னைக்கே விரட்டி விட்டு விரட்டி துரத்தி அடிச்சதுக்கு காரணமே பாஜக கூட அன்று அவர் உறவில் இருந்ததுதான். அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறாரு, எங்க கூட கூட்டணி அமைக்க தவம் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்திட்டார், மிக தெளிவாக இன்றைக்கு தெளிவுபடுத்திட்டார் பிரஸ் மீட்ல. நியூஸ் எயிட்டீன் தான் நினைக்கிறேன். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி கொடுத்த பிரத்யேக பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னாக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் யாரிடமும் கூட்டணிக்காக போய் நின்றது கிடையாது, கையேந்தி எடுத்தது கிடையாது, யாருக்காகவும் தவம் செய்தது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கம், யாருக்கிட்டையும் கூட்டணிக்கு போய் தொங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இதுவரைக்கும் எங்கள் சரித்திரத்திலே அந்த வார்த்தைக்கே இடம் கிடையாது. யாருக்கிட்டையும் போய் கெஞ்சினாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு போய் தொங்கினாங்க, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு போய் தவம் இருந்தாங்க அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் திமுக கெஞ்சி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்ப நடந்த சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் வந்து எப்படியாவது அவங்க கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க திமுக கூட, தேமுதிக எப்படியாவது திமுக கூட வந்து கூட்டணி வச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்லாம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம்லாம் பேசினாரு. அப்ப கூட்டணிக்காக அவர்கள் தான் தொங்கி கிடந்தார்களே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே கூட்டணிக்கு தொங்கியது கிடையாது. நாங்கள் பாஜகவினருக்கு ஓப்பனா சவால் விடுறோங்க. அதிமுக சார்பில் பாஜகவிற்கும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் ஓப்பன் சவால். உங்களுக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், ஆண்மை இருந்தால் நீங்கள் தனித்து நின்று எந்த கட்சியுடைய கூட்டணியும் இல்லாமல் பாஜக தனித்து நின்று உங்க ஓட் பேங்கை நிரூபிச்சு காட்டுங்க. உங்க ஓட் பேங்கை நீங்க அப்படி நிரூபிச்சு காட்டிட்டீங்க அப்படின்னாக்க நாங்க உங்க கூட கூட்டணிக்கு வரையா அடுத்தடுத்த தேர்தல்ல நின்னு காட்ட முடியுமா உங்களால? ஓட் பேங்கை நிரூபிச்சு காட்ட முடியுமா? அண்ணாமலை தான் பெரிய இது மாதிரி, அப்புறம் ஏதாவது அசிங்கமா ஆயில் வந்துரு பெரிய இது மாதிரி பேசுறாருல, தனிச்சு நில்லுங்க பாப்போம். தனிச்சு நின்னு நீ ஓட்டு வாங்கிட்டு பாப்போம். நீ போன தேர்தலில் எல்லா கட்சி பத்து கட்சியை கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அடுத்த கட்சி தலைவரெல்லாம் உன் சின்னத்துல நிக்க வச்சு அவங்க ஓட்டெல்லாம் உன் ஓட்டா நீ மாத்தி வச்சுக்கிட்டு ஒரு மாயமா ஒரு பதினெட்டு சதவீதம் பிம்பத்தை காட்டுறல்ல, நாங்க வளர்ந்துட்டோம் தமிழ்நாட்டுலன்னு, அதை நீ நிரூபிச்சு காட்டு தனிச்சு நின்னு. அப்படி நீ தனிச்சு நின்னு நிரூபிச்சு காட்டிட்டுனா அடுத்தடுத்த தேர்தலில் உங்க கூட கூட்டணிக்கு வரையா. இதை உங்களால பண்ண முடியுமா? தனிச்சு நின்னு பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கிய தமிழ்நாட்டுல உங்களால வாங்க முடியுமா? அண்ணாமலையால வாங்கி காட்டு, அப்புறம் பாத்துக்குவோம். ஏதோ பெரிய இது மாதிரி நீ மாட்டு பேசிட்டு போறா, நாங்க மாட்டு கேட்டுட்டு இருக்கணுமா? என்னையா நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? புடிச்சீங்க மெண்டல் ஆஸ்பத்திரிக்காவது அனுப்புங்க அண்ணாமலைய. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? போன நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட கூட்டணி என்ன தானா சேர்ந்த கூட்டணியா? அது தானா சேர்ந்த கூட்டணி இல்ல, இடியால சேர்த்து வைக்கப்பட்ட கூட்டணி. ஏன்னா பாமக உங்க கூட கூட்டணிக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? அன்புமணி ராமதாஸ் மேல இரண்டு சிபிஐ வழக்குகள் இருக்கு, அதனால அவங்க கூட்டணிக்கு வந்தாங்க. பாரிவேந்தர் ஐஜேகே பாரிவேந்தர் எப்படி உங்க கூட்டணிக்கு வந்தாரு? ஏன்னா அவர் மேலேயும் கொஞ்சம் வழக்குகள் இருக்குது, அதனால அவரை நீங்க தூக்கி போட்டுட்டீங்க. தேவநாதன் யாதவ் எப்படி வந்தாரு? அவர் மேல முறைகேடு வழக்குகள் இருக்கு, அவரையும் தூக்கி உள்ள கோத்துக்கிட்டீங்க. இப்படிதான் நீங்க இடியை வைத்து வருமான வரித்துறை அமலாக்கத்துறையை வைத்து சேர்த்த கூட்டம் தான் உங்களுடைய கூட்டணியை தவிர தானாக உங்களுடைய கொள்கை பிடித்து போயோ மோடியின் தலைமையை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எவனும் உங்க கூட கூட்டணிக்கு வரல. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் நிரூபித்து காட்டுங்க, உங்களுடைய ஆளுமையை நிரூபித்து காட்டுங்க. நான் தமிழ்நாட்டுல பாஜக வளர்த்தி காட்டிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, நீங்க தனிச்சு நின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை உங்களால எதிர்கொள்ள முடியுமா? தனிச்சு நின்னு போட்டிட்டு நீங்க வாங்கின நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் வாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த வாக்க பதினெட்டு சதவீதம் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாக்க வாங்கி காட்டுங்க முதல்ல, அப்புறம் பேசிக்குவோம் கூட்டணி பத்தி. எதுவுமே இவருக்கு வந்து தவம் நடந்தாங்களாம். என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது கனவு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா என்ன? சங்கிகளுக்கு கொஞ்சமாவது மூளைகள் இருக்குதா? இப்படிப்பட்ட ஒரு கூமுட்டை தலைவரை நீங்கள் வைத்துக் கொண்டு இருக்கும் முறை ஒருபோதும் நிச்சயம் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது. சென்னையை தாண்டா உனக்கு எங்க அமைப்பு இருக்கு சொல்லு பார்ப்போம். எத்தனை மாவட்டங்களை நீ கிளை கழக செயலாளர் வச்சிருக்க, எத்தனை உறுப்பினர்கள் வச்சிருக்க? நீ போன்ல மிஸ்டு கால் கொடுத்து ஒரு கோடி மெம்பரை நீ சேர்த்திருக்கலாம். எத்தனை மெம்பரை நீ ஒவ்வொரு கிராமங்கள்ல வச்சிருக்கிற, எத்தனை உறுப்பினர்களை வச்சிருக்க, எத்தனை மாவட்ட செயலாளர் ஒன்ட்டா இருக்கிறான், எத்தனை ஒன்றிய செயலாளர் இருக்கிறான், எத்தனை மாவட்ட தலைவர்கள் இருக்கிறான் சொல்லு பாப்போம். நீ எத்தனை வாக்காளர் அடையாள அட்டை உன்னால காட்ட முடியுமா?
சென்னையை தாண்டி போனா ஆள் இல்ல உனக்கு, கூட்டம் கூட்டம் ஆளு கிடையாது. ஆனா வாய் மட்டும் நல்லா வக்கனையா அப்படியே ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு கிழியும். நீங்க இணையத்துலதான் வளர்ந்துருக்கிறீங்க, அதுவும் எல்லாம் ஃபேக் ஐடி. ட்விட்டர்ல போய் பாருங்களேன், அண்ணாமலையை புகழறவன், அண்ணாமலை போட்டோ போட்டிருக்கிறவன், மோடி போட்டோ போட்டிருக்கிறவன், அவனோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் போய் பாரு, அவனோட ஹிஸ்டரி எல்லாம் போய் பாருங்களேன், எல்லாம் ஃபேக் ஐடியா இருப்பானுங்க. வெறும் ஃபேக் ஐடியா இணையத்துல கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே புகழ்ந்துகிட்டு ஒரு அலப்பறையை கொடுத்துக்கிட்டு கேட்டா நாங்க தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டோம், தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டோம். கூட்டம் கூடனா சென்னையை தாண்டி கூட்டம் கூடனா கூட்டம் கூட ஆளு இருக்கா நாயே உங்களுக்கு? சொல்லுடா, ஆளு இருக்கா உங்களுக்கு? அப்ப எந்த தைரியத்துல எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு மாபெரும் இயக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து எங்களுக்கு தவம் இருக்கிறாங்கன்னு சொல்ற. இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல அண்ணாமலை வந்து அதிமுக என்ற பெயரை உபயோகிக்கல. ஆனா சன் நியூஸுக்கார வன்மம் கக்கிறதுக்குன்னு அதிமுக தான் சொன்னாரு, அதிமுக தான் சொன்னாரு, இவன் நியூஸ் பரப்ப ஆரம்பிச்சிட்டான். சரி, எது எப்படியோ பாஜக கூட கூட்டணி வச்சதால தான் நாங்க தோத்தோம் அப்படின்றது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவருக்குமே தெரியும். நீ எங்களை சொன்னதாவே நாங்க வச்சுக்கிறோம், நாங்க தான் நான் உங்கள் தவம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றல்ல. சரி, நான் நீங்க தான் வளர்ந்துட்டல்ல, நீ தனிச்சு நின்னு உன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிரு. அப்படி நிரூபிச்சிட்டுனாக்க அடுத்தடுத்து தேர்தல்ல நாங்க கூட்டணிக்கு வரோம், சரியா? நீ கூப்பிடாமலே வருவோம். அது உங்களுக்கு சொல்ல முடியுமா? அண்ணாமலைக்கு இதற்கு தைரியம் இருக்கிறதா? தெம்பு இருக்கிறதா? துணிவு இருக்கிறதா? சொல்லுங்க பாப்போம். அப்போ வாயாலேயே வடை சுட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு அண்ணாமலை நினைச்சிட்டு இருக்காரா என்ன? நீங்கள் அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு, வருமான வரித்துறையை வைத்துக் கொண்டு, சிபிஐ வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் உங்களுடைய கூட்டணிக்கு எவனெல்லாம் வர மறுக்கிறானோ அவனையெல்லாம் மிரட்டி கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வேலைகளை தான் இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறதே தவிர மோடியினுடைய தலைமையை பிடித்தோ பாஜகவினுடைய கொள்கையை பிடித்தோ அவர்கள் யாரும் கூட்டணிக்கு வரவில்லை என்பதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலை அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம், உன் வேலையை நீ பாரு. உங்களால நாங்க ஒரு ஆளாவே கருதல. எங்களுடைய எதிரி திமுக தான். எடப்பாடி பழனிசாமி முன்பே அவர் வந்து தெளிவுபடுத்திட்டார், எங்களுடைய எதிரி திமுக தாங்க. நீ குறுக்கா மறுக்கா வந்து இந்த குறுக்கு சால் ஓட்டுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. வந்தனா அப்படியே தட்டி அப்படி தூக்கி போட்டு நாங்க பாட்டு போய்கிட்டே இருப்போம், சரிங்களா? அப்போ உங்களுடைய இணையதள கைக்குலிகளை வச்சுட்டு நீங்க கத்துறது கதறது இணையதள ட்ரெண்ட் பண்றது அதெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. களத்துல நாங்க இறங்கி அடிக்க ஆரம்பிச்சோம்னாக்க துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இது மீண்டும் ஒரு எச்சரிக்கை பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு. போய் உன் கட்சியை வளர்க்குற வழியை பாரு. முதல்ல அமித்ஷா யாரு, சந்தான பாரதி யாரு அப்படின்னு சொல்லிட்டு உன் கட்சிக்காரனுக்கு முதல்ல பாடம் எடு. உன் கட்சிக்காரனுக்கு தேசிய தலைமை யாரு அப்படின்னு காட்டு. எனவே அதிமுகவினுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நம்முடைய எதிரி திமுக, அவ்வளவுதான் நம்முடைய இலக்கு. அதை நோக்கி நாம பயணிப்போம், வெற்றியை நோக்கி பயணிப்போம். இந்த மாதிரி அல்லு சில்லுங்க குறுக்க சாலு ஓட்டுறதெல்லாம் நாம கண்டுக்காம நம்மளுடைய பணிகளை, நாம் இதுவரை செய்த பணிகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் ஆட்சி அமைக்கக்கூடிய வேலையை தான் நாம பார்க்கணுமே தவிர இவர்களை போன்ற அல்லு சில்லுகள்லாம் உள்ள வந்து டைவர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நாம கண்டுக்கவே கூடாது. நன்றி.